கடவுளை கண் கொண்டு பார்த்தவர்கள் யாரும் இலர் என்றே பிதற்றுகிறோம். நம் நடமாடும் கண்முன்னே வரும் தெய்வங்கள் நம் பெற்றோர்கள். அதை நாம் மதிக்க மறந்துவிட்டு நமது பள்ளியின் மாணவர்கள் ஒன்பதாம் வகுப்பு அவர்கள் நடிக்க வருகிறார்கள்.
அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் நடிக்கும் நாடகத்தின் பெயர் அன்னையை போற்றுவோம். அன்னையை போற்றுவோம் என்ற தலைப்பில் ஒரு சிறு நாடகத்தை உங்கள் முன் அரங்கேற்ற வந்துள்ளோம். இதுவரை நடந்த இருதரப்பு வாதத்தை வைத்து பார்க்கும்போது சரஸ்வதி அம்மாவின் அசையும் மற்றும் அசையா சொத்துக்களை அவர்களது மகன்களுக்கு இரு பாகமாகிறது. சரஸ்வதி அம்மாவின் பரம்பரை விவசாய நிலம் சேகருக்கும் அதே மதிப்புள்ள மங்களூர் பண்ணை நிலம் கணேசுக்கும் பிரிக்கப்படுகிறது. சரஸ்வதி அம்மாவின் கணவர் பயன்படுத்திய பத்மினி கார் மூத்த மகன் சேகருக்கும், சரஸ்வதி அம்மாவின் பதினைந்து பவுன் நகை இளை இளைய மகன் கணேசுக்கும் பிரித்து கொடுக்கப்படுகிறது. மேலும் சரஸ்வதி அம்மாவின் பெயரில் உள்ள வங்கி ரூபாய் ஐந்து லட்சம் யாருக்கும் பிரித்து கொடுக்க மாட்டார். ஏனெனில் அதில் வரும் வருமானம் அவரது இறுதி காலத்தில் அவருக்கு கை கொடுக்கும் என இந்த நீதிமன்றம் கருதுகிறது. மிஸ்டர் சேகர், மிஸ்டர் கணேஷ், உங்கள ரெண்டு பேர் யார் உங்க அம்மாவை பாத்துக்கிறீங்க?
ஐயா, நான் தான் எங்க வீட்டுக்கு மூத்த புள்ள. அதனால கடைசி வரைக்கும் எங்க அம்மாவை நான் வச்சு பாத்துக்கிறேன் ஐயா.
இல்லை ஐயா, எங்கள் அம்மா என் மேலே தான் பாசம் அதிகமாக வச்சுருக்காங்க. நானே எங்கள் அம்மாவை கடைசி வரை பார்த்துக்கிறேன்.
நீங்க எங்கம்மா போறீங்க?
ஐயா, என் ரெண்டு புள்ளையும் என் ரெண்டு கண்ணு போல ஐயா. அதனால பெரிய புள்ள வீட்டுல ஒரு மாதமும் சின்ன புள்ள வீட்டுல ஒரு மாதமும் இருந்துக்கிறேன் ஐயா.
சரஸ்வதி அம்மா அவர்கள் பெரிய மகன் வீட்டில் ஒரு மாதமும் இளைய மகன் வீட்டில் ஒரு மாதமும் தங்கி தனது மீதமுள்ள காலத்தை வாழ்ந்து கொள்ளலாம் என இந்த நீதிமன்றம் உத்தரவிடுகிறது.
சரண்யா, சரண்யா,
சொல்லுங்க.
இங்க வந்து யார் வந்திருக்காங்கன்னு பாரு.
வாங்க அத்தை, வந்து உக்காருங்க அத்தை. எப்படி அத்தை இருக்கீங்க?
நல்லா இருக்கம்மா.
அத்தை நீங்க போய் கடையில ஏதாச்சும் வாங்கிட்டு வாங்க. இருங்க அத்தை, நான் போய் காஃபி போட்டு எடுத்துட்டு வரேன். எங்க உங்க அம்மாவை உங்க தம்பி வீட்டிலேயே விட்டுட்டு வந்துட்டீங்களோன்னு பயந்துட்டே இருந்தேன்.
பாரு, எங்க அம்மா மேல அவ்வளவு பாசமா உனக்கு?
அப்படிலாம் இல்லை, எங்க போய் போய் வாங்கிட்டு வாங்க போங்க.
சரண்யா, சரண்யா, இந்தா வாங்கின்னு வந்துட்டேன். என்னத்த போட்டு உடைக்கிறான்னு தெரியலையே. என்னத்துக்கு போட்டு உடச்சுன்னு இருக்க எல்லாத்தையும்?
நானே உங்ககிட்ட அது வாங்கிட்டாங்க இது வாங்கிட்டாங்க நான் கேட்டேன். கல்யாண காட்சின்னு போனா போட்டுக்கிறதுக்கு ஒரு நகையே இல்லை. கோர்ட்ல என்ன நகையே தூக்கி தம்பிக்கு கொடுக்க சொன்னாரா, இவரு கொடுத்துட்டு வந்துட்டாராம். அந்த ஓட்ட கார் வேணும்னு இப்ப யார் எழுதா?
என்
அடுத்த மாசம் என் தங்கச்சி கல்யாணம் வருது, எனக்கு போட்டுக்கிறதுக்கு ஒரு நல்ல நகை வேணும்.
என் உசுரை வாங்காது. யார் கையில காசு வச்சுட்டு இருக்கிறது?
அதான் உங்க அப்பா கார் இருக்குல்ல, அதை வித்து எனக்கு வாங்கித்தாங்க.
ஏ, அந்த கார் எங்க அப்பாவோட ஞாபகார்த்தமா இருக்கு. அது கார் இல்ல, எங்க அப்பாவோட கௌரவம். அதை போய் விற்க சொல்றியே.
அப்ப ஏன் கௌரவம் உங்களுக்கு பெருசா தெரியல? இந்த வீட்டுல என்ன ஒரு ஆளாவே மதிக்க மாட்டேன்றீங்க.
இத பாருமா, அது வெறும் கார் இல்ல, அவருடைய நாற்பது வருஷம் உழைப்புதாம்மா. கௌரவம்னா எதை வச்சு வாங்கணும்னு இல்லை, அது எப்படி வாங்கணும் தாம்மா.
சரண்யா வந்து சாப்பாடு போடு.
சரண்யா, நீயும் சாப்பிடவா?
நான் சாப்பிட்டாது ஒண்ணுதான் இப்போ குறையா தெரியுதா? நீங்களே சாப்பிடுங்க.
அவ நம்ம வீட்டுக்கு வந்த பொண்ணுப்பா. அவ சாப்பிடலன்னா எனக்கு மனசு கஷ்டமாயிடும்பா. நான் போய் அவளை கூட்டின்னு வரேன்ப்பா. சரண்யா வாமா, சாப்பிட போலாம்.
இல்ல அத்தை, எனக்கு பசிக்கல, நீங்க போய் சாப்பிட்டு வாங்க.
இப்பனாமா உனக்கு நகை தானே வேணும்? நான் பேங்க்ல இருந்து பணத்தை எடுத்து தரேன், நீ போய் வாங்கிக்கோமா.
சரண்யா, தட்டை எடுத்துட்டு போய் கிச்சன்ல போடு.
வடிச்சு கொட்டதான் முடியும், அதை த சாப்பிட்ட தட்டு கூட எடுத்துன்னு போய் போட முடியும். ஆண்டவன் கை கால்லாம் நல்லா தானே கொடுத்துருக்கேன், எடுத்துன்னு போய் போடுங்க.
இந்த தட்டை எடுத்து போறதுக்கு என் கை கால் உடைக்கணுமா?
சேகரே, இந்தாப்பா பேங்க்ல இருந்து பணத்தை எடுத்து பொண்ணுக்கு நல்ல நகையா வாங்கி கொடுப்பா.
அதெல்லாம் ஒண்ணு வேணாம்மா, இருக்கிற நகையை போட்டுட்டு போட்டோம்.
அவ நம்ம வீட்டுக்கு வந்த பொண்ணுப்பா. அவ வெளியே பளிச்சின்னு போனாதான் நம்ம வீட்டுக்கு கௌரவம்ப்பா. இந்தாப்பா போய் நல்ல நகையா வாங்கி கொடுப்போ.
ஏந்து வா, இவ்வளவு நேரம் இதுக்கு தானே சீனை போட்டு இருந்த.
வாடி காயத்ரி.
ஒரு மாதத்திற்கு பிறகு.
அம்மா அம்மா பார்த்து உள்ள வாங்க. உட்காருங்கம்மா. பவித்ரா, எங்க அம்மா வந்திருக்காங்க, வாங்கன்னு ஒரு வார்த்தை கூப்பிட்டா குறைஞ்சா போயிடு.
இது ஒண்ணுதான் இப்ப குறைச்சல்.
ஏன்பா பவித்ரா கோபமா இருக்கா?
உன்கிட்ட இருந்து அஞ்சு லட்ச ரூபா வாங்கி வீடை கொஞ்சம் ஆல்டேஷன் பண்ணலாம்னு நினச்சிருந்தா மொத்த பணத்தை எடுத்துன்னு போயிட்டு உன் மூத்த பிள்ளைகிட்டே கொடுத்துருக்க. இல்லை உன் மனசுல என்னதான் நினச்சிருக்க? மூத்த பிள்ளை தான் புள்ளியா, அப்ப நான் இல்லையா?
இவ பெரிய வீட்டு பொண்ணுப்பா, இவகிட்ட நகைலாம் இருக்கும்பா. அவகிட்ட என்னப்பா இருக்கு? அவ கேட்டான்னு கொடுத்துட்டு வந்தேன்பா.
நீங்க இப்படியே பேசிட்டு இருங்க.
பவித்ரா, அம்மாக்கு எதுனா ரூம் ரெடி பண்ணி கொடு.
நம்ம வீட்டுல இருக்கிறதே ரெண்டு ரூம், ஒண்ணு நம்ம யூஸ் பண்ணிக்கிறோம், இன்னொன்னு கெஸ்ட் யாராவது வந்தா அவங்கள யூஸ் பண்ண கொடுத்துருக்கோம். உங்க அம்மாவை வேணா ஹால்லே தங்க சொல்லுங்க.
அம்மாவை எப்படி ஆள்லயே தங்க சொல்ற?
திடீர்னு நம்ம வீட்டுக்கு கெஸ்ட் யாராவது வந்துட்டாங்கன்னா அப்ப உங்க அம்மாவை வெளியே தங்க சொன்னா அப்ப தப்பாயிடும். இப்பயே தங்கிக்க சொல்லுங்க வெளியே.
அம்மா, நீ ஆளையே படுத்துக்கோமா.
சரிப்பா.
பவித்ரா, எங்க அம்மா உன்னை எழுந்துக்கலையா?
உங்க அம்மாவை பார்த்துட்டு பார்த்துட்டு இருக்குதான் எனக்கு வேலையா, வேற வேலையா இல்லையா? போங்க.
அதை கூட பண்ண மாட்டியா? அம்மா எழுந்துக்கோங்க. ஏம்மா உங்களுக்கு இவ்வளோ ஜோரம் அடிக்குது?
நானே தெரியலப்பா, ஹால் ஜில்லுன்னு இருக்குப்பா, குளிருதுப்பா.
நம்ம ஹாஸ்பிட்டல் போய் பார்க்கலாம் வாங்கம்மா.
அம்மா எனும் வார்த்தை தான் பல அர்த்தம் சொல்கிற வாக்கியம்.
வாங்கம்மா வாங்க, என்னாச்சு? நானே தெரியல டாக்டர், நைட்டெல்லாம் தூக்கமே இல்லை டாக்டர்.
பார்க்கறதுக்கே ரொம்ப டல்லா இருக்கீங்க, என்ன சாப்பிட்டீங்க?
எங்க டாக்டர், சாப்பிடவே இல்லை டாக்டர்.
என்னப்பா சாப்பாடுலாம் போட மாட்டீங்களா?
டாக்டர், இவங்களே இப்பதான் சொல்றாங்க சாப்பிடலன்னு, எனக்கே தெரியாது.
சரி, அவங்க ரொம்ப வீக்கா இருக்காங்க, நான் சில டெஸ்ட் எல்லாம் எழுதி தரேன், நாளைக்கு பார்த்துட்டு வாங்க.
அம்மா எனும் வார்த்தைதான் பல அர்த்தம் சொல்கிற வாக்கியம்.
இந்தாப்பா.
சரிங்க டாக்டர். வாங்கம்மா. அம்மா நீங்கள் இங்கேயே நில்லுங்க, நான் இதோ வரேன். டாக்டர், அந்த டெஸ்டெல்லாம் பண்ண எவ்வளோ ஆகும்?
ஐயாயிரம் ஆகும்பா.
இவ்வளோ காசு எங்கே வச்சுட்டு இருக்கிறது? நம்ம மாத்திரை மட்டும் வாங்கி கொடுக்கணும். அம்மா,
டாக்டர் என்னப்பா சொன்னாரு?
இப்போதைக்கு வர நார்மல் ஜுரம் தானம்மா, மாத்திரை மட்டும் போட சொன்னாங்க, சரியா போயிடும்.
என் வலி எனக்கு தானே தெரியும், இவனுக்கு தானே தெரியும். முன்னெல்லாம் இவனுக்கு உடம்பு சரியாதப்போ நான்லாம் கோயிலுக்கு போய் மொட்டைலாம் அடிச்சுன்னு வந்தேன். இப்ப என்னடானா என்னை இப்படி பாக்குறானுங்க. என்ன உலகமோ இது.
ஏய் ஜனனி, இங்க வா. உனக்கு எத்தனை வாட்டி சொல்றது, அவங்க குடிச்ச தண்ணி நீயும் குடிக்கிறியா? அது சுகாதாரம் கிடையாது. போயிட்டு யூனிஃபார்ம் கழட்டிட்டு போய் ஹோம்ஒர்க்கை செய் போ.
சரிம்மா.
ஐரண்டு மாதம் என்று அன்னை படும்
ஒரு மாதத்திற்கு பிறகு.
கேளுடி ஜினு.
ஏங்க உங்களுக்கு ஞாபகம் இருக்கா இல்லையா? மாச கடைசி ஆயிடுச்சே.
நான் எங்கள் அண்ணன் கிட்ட சொல்லிட்டேம்மா, நம்ம அம்மாவை போய் விட்டுட்டு வந்துட வேண்டியது.
சரி வாங்கப்பா கிளம்பலாம்.
முத்தங்களை பிள்ளையிடம் வாங்கலாம், பச்சை வண்ண தார்விடும் வாழை மரம் சாய்ந்திடும் முத்துக்களை.
கிளிங் கிளிங் கிளிங். உள்ள வாங்க அத்தை, வாங்க.
வாங்க வாங்க உட்காருங்க.
எப்படி இருக்கீங்க அண்ணன்?
நல்லா இருக்கேன்.
நீங்கள் எப்படி இருக்கீங்க அண்ணி?
நல்லா இருக்கேன்.
அண்ணி, உங்கள் கையால் ஒரு காஃபி போட்டு தாங்க அண்ணி. எங்கள் வீட்டில் காஃபின்ற பேரில் கஞ்சி தண்ணி எடுத்து ஊற்றுறாங்க.
வாங்க வாங்க, வீட்டில் வந்து பாயாசம் கேட்பீங்களா? பாயாசத்துக்கு பதில் பாய்சனை வச்சுட்டாங்க.
நீ வைக்கிற பாயாசமே பாயசம், இந்த இதில் வேற
வாங்க வாங்க.
சரண்யா, இருக்கிற காய்கறி எல்லாம் வச்சு உங்களுக்கு சாப்பாடு செஞ்சு கொடு.
இல்லைங்க, வீட்டுல எந்த காயும் இல்ல, ரசம் தான் வைக்க முடியும்.
சரி, காசு இருந்தா கூட நான் போய் வாங்கிட்டு வரேன்.
என்கிட்ட ஏது காசு?
சரி, அம்மா நம்மளுக்கு நகை வாங்கறதுக்கு காசு கொடுத்தாங்களா, அதுல மீதி காசு இருக்கு, நான் போய் வாங்கிட்டு வந்துடுறேன்.
சரி போங்க.
சரண்யா சரண்யா இந்தா.
அண்ணா, நாங்கள் வீட்டுக்கு போகிறேன். பசங்கள்லாம் ஸ்கூலில் இருக்காங்க, அவங்கள போய் கூட்டிகிட்டு வரணும்.
வந்தது வந்துட்டீங்க, ஒரு ரெண்டு நாள் தங்கிட்டு போங்களேன்.
ஏங்க எங்க அம்மா வீட்டில் பசங்களை விட்டு வந்திருக்கேன். நம்மளை விட அவங்க நல்லாவே பார்த்துப்பாங்க. நம்ம ரெண்டு நாள் இருந்துட்டே போகலாம்.
சரிங்க.
சரண்யா, நம்ம ஹால்லே தங்கிக்கலாம், அவங்கள ரூம்ல தங்க வச்சுட்டு.
என்ன ரூம்ல லைட் எரியுது?
நான் ஒரே அவங்க
பவித்ரா, பவித்ரா, என்னம்மா இந்த நேரத்துல?
அத்தை. ஒண்ணும் இல்ல அத்தை.
என்னம்மா கையில?
ஒண்ணும் இல்ல அத்தை.
என்னம்மா இது? என்னம்மா இது? சொந்த வீட்ல இது மாதிரி பண்ணலாமா?
அத்தை என்ன மன்னிச்சிடுங்க அத்தை, நான் பண்ண தப்பு.
பரவாயில்லம்மா, பரவாயில்லம்மா.
பாத்தீங்களா உங்க அம்மாவை குடுக்குற மாதிரி கொடுத்துட்டு திருப்பி வாங்கிட்டாங்க. பாருங்க நீங்களே.
அம்மா, நான் உங்களுக்கு என்ன வச்சு அவங்க வீட்டுல தங்க வச்சதுக்கு எனக்கு நல்ல பேர் எடுத்து கொடுத்துட்டீங்க. இனி என் மூஞ்சிலே முழிக்காதீங்க.
என்னண்ணே எதுக்கு இப்படி கத்திக்கிட்டு இருக்கீங்க?
அம்மா பண்ற வேலையை பாரு நீயே.
என்ன பண்ணாங்க?
நகையை குடுக்குற மாதிரி கொடுத்துட்டு அவங்களே எடுத்துட்டாங்க.
நீங்க ஏம்மா இப்படி இருக்கீங்க? அது வந்துப்பா நீங்க எதுவும் பேச. ஹலோ அண்ணே.
ஹலோ, அம்மா உங்க வீட்டுக்கு வந்தாங்களாடா?
இல்லையா அண்ணே?
காலையில இருந்து அம்மா ஆளே காணோம். எங்கெங்கெல்லாம் தேடிட்டு அம்மாவும் இல்லவே, என் கையும் இல்ல காலும் இல்ல.
இல்லண்ணே, இங்க எதுவும் வரல அம்மா.
சரி நீ வந்துரு, நம்ம போய் பார்த்துட்டு வந்துடலாம் அம்மா எங்க இருக்காங்கன்னு.
சரிங்கண்ணே.
வாங்க ஜட்ஜ் ஐயா, வணக்கம்.
வணக்கம்ப்பா, எப்படி இருக்கீங்க? அம்மா எப்படி இருக்காங்க?
அம்மாவை தேடிதான் ஐயா வந்தோம் நாங்களே.
அந்த காலத்துல அவங்க அப்பா அம்மா எவ்வளவு பெரிய கோடீஸ்வரங்க தெரியுமா? இந்த ஆசிரமம் மட்டும் இல்ல, இன்னும் ரெண்டு மூணு ஆசிரமம் அவங்க தான் நடத்திட்டு இருந்தாங்க. பல்லாயிரம் அனாதை குழந்தைங்க அங்கதான் வளர்ந்தாங்க. அவங்க ரெண்டு குழந்தைங்க முறை முறைப்படி தத்து எடுக்கணும்னு நினைச்சாங்க. அந்த ரெண்டு பேர் தான்ப்பா நீங்க.
எது, நாங்க தத்து எடுத்த குழந்தையா?
ஒரு நாள் கூட எங்க அம்மா இந்த மாதிரி எங்களை வச்சு நடத்துனது இல்லை.
இனிமேட்டாவது உங்க அம்மாவை நல்லா பாத்துக்கோங்க.
சரிங்க ஐயா. அம்மா எங்களை மன்னிச்சிருங்க அம்மா, இனிமேல் நாங்க அந்த மாதிரி பேச மாட்டோம்.
பரவாயில்லப்பா.
என்னை மன்னிச்சிருங்க அம்மா.
இனிமேல நல்ல நேரம்தான், என் எண்ணம் பொன்னாக ஈடேறும் காலம்தான். இனிமேல நல்ல நேரம்தான், என் எண்ணம் பொன்னாக ஈடேறும் காலம்தான். அள்ளித்தான்
சிறப்பான நடிப்பால் அன்னை படும் துன்பங்களை கண் கண்முன் காட்சிப்படுத்திய ஒன்பதாம் வகுப்பு மாணவிகளுக்கு நன்றி. அடுத்ததாக வருகிறார்கள் நமது நமது பள்ளியின் ஆறாம் வகுப்பு மாணவர்கள்.
இனிமேல நல்ல நேரம்தான், அட இனிமேல நல்ல நேரம்தான்.